உறவுகளுக்கு வணக்கம். பாருங்கள், எங்களுடைய தோட்டத்தில் சுகாதாரமான முறையில் விளைந்த நாடங்காய். பாத்தீங்களா நாடங்காய் எந்த பெருசு? இருக்கு அதில் கொடி. இதில் தான் இந்த காய். காட்டுங்க நாடங்கொடியை. இல்லை பாருங்க, இப்படி படர்ந்துருக்கண்டு. உறவுகள், இதுக்கு உறவுகள் இதில் என்னண்டா ஸ்பெஷல் உறவுகள் இந்த நாடங் காயில் வந்து இது வந்து வெயில் காலத்துலாம் கூடுதலாக சாப்பிடுவாங்க. குளுமையானது. அந்த வெயிலுக்கு இந்த தண்ணித்தன்மை நிறைந்த காய் குளுமையானது. வெயில் காலம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், தனித்தன்மையாக இருக்கும். நாடங்காய் அப்படியா இந்த வெயில் டைம்லாம் கூடுதலாக சாப்பிடுவாங்க. மற்றது நாங்கள் சுகாதாரமான முறையில் செய்கிறோம் தானே, அந்த கெமிக்கல் எல்லாம் இல்லை. அப்படி அந்த மாதிரி செய்கிறதால கொஞ்சம் உடம்புக்கு ஆரோக்கியம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. உறவுகள் கட்டாயம் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்களுடைய சேனலை. அப்போ தான் நான் இந்த வீடியோவில் போட்டால் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கும் ஆதரவு தாங்க. தொடர்ந்து நான் பயணிக்க உங்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவை. நன்றி.